கடந்த 14ஆம் தேதி திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மத சார்பின்மை காப்போம் என்ற பெயரில் பேரணி நடத்தப்பட்டது. அதில் இந்தியாவை மதச்சார்பற்ற நாடாக பாதுகாப்போம் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்திற்கு பதிலடி தரும் வகையில் டாக்டர் கிருஷ்ணசாமி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் மதசார்பின்மை என்பது குறிப்பிட்ட சில மதங்களை சார்ந்து நிற்பதல்ல, எந்த மதத்தையும் சாராது நிற்பது. இந்தியாவை இந்து நாடாக அறிவிப்பதே அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு. 140 கோடி இந்திய மக்களின் உள்ள கிடக்கையின் வெளிப்பாடும் அதுவே. இந்திய அரசியல் சாசனம் இந்தியாவின் அனைத்து தரப்பு மக்களின் அபிலாசைகளையும் உள்ளடக்கிய பொக்கிஷம். 200 ஆண்டு கால ஆங்கிலேயர்களின் பிடியிலிருந்து இந்தியாவை விடுதலை செய்வதே அன்று சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்தவர்களின் பிரதான லட்சியமாக இருந்துள்ளது. அதனால்தான் வெள்ளையனே வெளியேறு என்பது அவர்களின் முக்கிய கோஷமாக இருந்தது. சுதந்திர போராட்டத்திற்கு பிறகு இந்தியாவை எப்படிப்பட்ட சமூகமாக உருவாக்க வேண்டும் என்பதில் போராட்டத்தை முன்னெடுத்தவர்களில் சுபாஷ் சந்திர போஸ் போன்ற ஒரு சிலரை தவிர எவருக்கும் பரந்துபட்ட சிந்தனை இல்லை. பெரும்பாலும் அமெரிக்கா, பிரிட்டிஷ் உள்ளிட்ட மேற்கத்திய முதலாளித்துவ சிந்தனை வயப்பட்டவர்களாக தான் இருந்துள்ளனர். நேரு போன்றவர்கள் சோசியலிச சிந்தனை உடையவர்களாக இருந்துள்ளனர். எனினும் இந்திய அரசியல் சாசனத்தில் அதற்கான பிரதிபலிப்பு வெளிப்படவில்லை. காந்தி ராமராஜ்யம் பேசியும் ராமும் ரஹீமும் ஒன்று என்றும் குழப்பமான கருத்தை கொண்டிருந்துள்ளார். காங்கிரஸ்காரர்களால் தீவிர மற்றும் மிதவாத சிந்தனையாளர்களாகவே அன்று இருந்துள்ளனர். அரசியல் சாசனத்தில் காஷ்மீரை தவிர இந்தியாவில் எவரும் சொத்து வாங்கலாம் என்ற சரத்தும் இருந்துள்ளது. ஆனால் அனைவரும் சொத்து வாங்குவதற்கான வழிமுறைகள் அதில் சொல்லப்படவில்லை. இன்று வரை அதற்கு வழியும் இல்லை. தனியுடைமையே இந்திய சமூகத்தின் தவிர்க்க முடியாத அங்கமாகிவிட்டது. எனவே இந்திய சமூகம் சமத்துவத்தை நோக்கி பயணிக்கும் வாய்ப்பை இழந்துவிட்டது. சுதந்திரம் உச்சகட்டமாக இருந்த பொழுது துருக்கியை மையமாக வைத்து செயல்பட்ட கிலாபாத் இயக்கம் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டது. ஆனால் அதன் நோக்கம் என்னவென்று யாருக்கும் தெரியவில்லை. திடீரென 1946இல் ஜின்னா பிரிட்டிஷின் பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு பலியாகி தனிநாடு கோரிக்கையை முன்வைத்தார். ஆனால் அதற்கு முன்பாகவே இந்தியாவில் 246 உறுப்பினர்கள் கொண்ட அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது. அந்த நிர்ணய சபை பரந்துபட்ட இந்திய மக்களின் கருத்துக்களை முன்வைத்தது. ஆனால் பாகிஸ்தான் பிரிவினை கருத்துக்கள் மேலோங்கிய பின்னர் அரசியல் நிர்ணய சபையால் அதன் போக்கில் பயணிக்க முடியவில்லை. எனவே அரைக்குறையாக இந்திய அளவில் நிர்ணய சபை செயல்பட்டது. அதனால் முழுமை பெறாத இந்திய அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்டது. உலக அளவில் பெரும்பாலான நாடுகளில் சுற்றியுள்ள பேச்சுரிமை, கருத்துரிமை, எழுத்துரிமை இந்திய அரசியல் சாசனத்திலும் புகுத்தப்பட்டுள்ளது மட்டுமே மகிழ்ச்சிகரமானது. ஒரு மிகப்பெரிய பிரதேசம் மத ரீதியாக பிளவுபட்ட பிறகு அதே மத ரீதியான மக்களையும் உள்ளடக்கி எப்படி மதசார்பற்ற தேசமாக விளங்க முடியும் என்பதை பற்றி சிறிதும் சிந்தித்து பார்த்து அரசியல் வடிவம் கொடுக்கப்படவில்லை.
பிரிவினைக்கு பின்னர் இந்தியா இந்து நாடாக தான் அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்தியாவில் சாதி பிரிவினைகள் உண்டு என்பதை அனைவரும் அறிவர். மொழி ரீதியான மாநில பிரிவினைகளால் இந்தியாவின் பிரதான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண இயலவில்லை. மேலும் மொழிவாரி மாநில பிரச்சினைகளே இந்தியாவின் இன்றைய பெரும்பாலான பிரச்சினைகளுக்கு காரணமாக உள்ளது. மத சார்பின்மை என்பது ஒரு சில குறிப்பிட்ட அரசியல் கட்சிகளின் கோஷமே தவிர 140 கோடி இந்திய மக்களின் உள்ள கிடங்கை வெளிப்படுத்தக்கூடியது அல்ல. குறிப்பிட்ட ஒரு சில நபர்கள், அரசியல் கட்சிகள் சில மதங்களின் மடிகளில் சாய்ந்து கொண்டு பேசுகின்ற போலி தத்துவமாக மத சார்பின்மை இருக்கக்கூடாது. எந்த மதத்தையும் உண்மையில் சாராமல் நின்று பேசுவதாக இருக்க வேண்டும். இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு சாதியும் ஒரு தேசிய இனம். எனவே சாதிகளை தேசிய இனமாக அங்கீகரித்துவிட்டு இந்தியாவை இந்து தேசமாக அறிவிப்பதே இந்தியாவிற்கும் பாதுகாப்பு, இந்திய மக்களுக்கும் பாதுகாப்பு என அந்த பதிவில் கிருஷ்ணசாமி கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.